வணக்கம். அன்பே மொழி. உடன்பிறப்புகளை, நட்புகளை சின்ன சின்ன காரணங்களை காட்டி நாம் பல நேரங்களில் காயப்படுத்தி விடுகின்றோம். அந்த காரணங்களை பெரிதாகவும் காட்டி அவர்களை தொடர்பிலிருந்து தூரமாக வைத்து விடுகின்றோம். பல ஆண்டு கணக்கில் அவர்களுடன் அந்த சிறிய விரோதத்தை தொடர்ந்து முன்னெடுத்து பிரிவினைகளை பேசிக்கொண்டே இருக்கின்றோம். இதனால் என்ன விளைவுகள் நேரப்போகின்றன? நல்ல விளைவுகள் ஏதுமின்றி இந்த செயலை ஏன் செய்ய வேண்டும்? அதனால் என்ன பயன் நேர்ந்துவிடப் போகின்றது? என்ன முன்னேற்றம் இந்த வாழ்வில் கண்டுவிடப் போகின்றோம் என்று ஒரு கணம் எண்ணினால் நட்புகளையும் உறவுகளையும் நாம் அப்படி விட்டுவிட மாட்டோம். உண்மையில் யாரை நாம் வெல்ல வேண்டும் என்றால், உங்களுடைய மதிப்பை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெரிய மதிப்பை யார் கெடுக்கின்றார்களோ, யார் தடுக்கின்றார்களோ அவர்களைத்தான் நீங்கள் வெல்ல வேண்டும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெரிய பதவியை யார் உங்களுக்கு கிடைக்க விடாமல் செய்கின்றார்களோ அவர்களிடம் நீங்கள் வென்று அந்த இடத்தில் நீங்கள் ஜெயித்து காட்ட வேண்டும். யார் உங்களை மேலே வரவிடாமல் பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களை பலவீனப்படுத்துகிறார்களோ அவர்களைத்தான் நீங்கள் வெல்ல வேண்டும். அவர்களை தான் நீங்கள் வெல்வதற்கு மிகுந்த சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கு வெல்ல முடியாதவர்கள்தான் சொந்தங்களையும் நட்புகளையும் பல்வேறு விதமான பழக்க வழக்கங்களையும் கூட நாம் இழந்துவிட்டு தனிமரமாகி விடுகின்றோம். அப்படி அல்லாமல் அவர்களையும் இணைத்து கொண்டு உங்களுடைய வெற்றிக்கான பாதையில் எதையெல்லாம் அவர்கள் பங்களிப்பு செய்ய முடியுமோ அந்த இடத்திலெல்லாம் அவர்களுக்கும் வாய்ப்பளித்து உங்களுடன் அழைத்து செல்வதில்தான் இந்த வாழ்வின் மகிழ்ச்சியும் நிறைவும் இருக்கின்றது. ஒற்றுமையாய் இருந்து, உறவுகளாக இருந்து, அன்பை பகிர்ந்து அழகாக இந்த வாழ்க்கையை மாற்றுங்கள். நன்றி.